குரு கடாட்சம். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, யோகா பயிற்சிகள் பண்ணணும்னு ஆசை. நான் ரெகுலராக வந்து உட்கார்றேன், ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ உட்காந்து தியானம் பண்ணுறேன். ஆனால் என்னால் அதை கண்டினியூவாக ரொம்ப நேரம் செய்ய முடியல. யோகா பயிற்சி அப்படின்றது நிச்சயமாக ஒரு குரு இருந்தால் தான் பண்ண முடியுமா அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிச்சயமாக ஒரு குரு இல்லாமல் யோக பயிற்சி என்பது சாத்தியமற்றது. அதையும் மீறி நீங்கள் யோக பயிற்சிகளை செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய பின்விளைவுகளை வந்து நீங்கள் அதில் அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா, ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அதை சொல்லிக் கொடுக்க முறையான ஒரு வாத்தியார், அதாவது டீச்சர் அப்படின்றவங்க கம்பல்சரி தேவைப்படுவாங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட புக்கு இருக்குது, பென்சில் இருக்குது, பேனா இருக்குது, எல்லாமே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அதை வச்சு எழுதுங்க அப்படின்னா உங்களால் எழுத முடியுமா? கிடையாது. அப்போது முறைப்படி பேனாவை பிடிச்சி இப்படி தான் ஆனா எழுதணும், இப்படி தான் ஏ போடணும், இப்படி தான் பி போடணும், இப்படி தான் சி போடணும் அப்படின்னா தான் உங்களால் அதை கற்றுக்க முடியும். அதை கற்றுக்கிட்டு நீங்கள் சுயமாக அதை எழுத ஆரம்பிக்க முடியும். ஏன்னா இப்போ ஒரு மேக்ஸ் கிளாஸ் எடுத்துக்கோங்க. மேக்ஸ் டீச்சர் அப்படின்ட்டு ஒருத்தங்க இருந்தால் தான் அவங்க ப்ராப்பராக போர்டு பக்கத்தில் நின்று அவங்க கிளாஸ் எடுத்தால் தான் உங்களால் அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் எழுத முடியும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃபார்முலா என்ன, அது எப்படி வகுக்கிறாங்க, எப்படி அதை செம்ம கடைசியில் ஒரு ஃபினிஷிங்கு கொண்டு வராங்க அப்படின்றது அவங்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க தான் உங்களுக்கு அந்த மேக்ஸ் போடுறதே வரும். அந்த மாதிரி தான் யோகா பயிற்சி அப்படின்றது. ஒரு குரு இல்லாமல் நீங்கள் ஒரு ப்ராப்பராக இல்லாமல் நானே போய் உட்காந்து பண்ணுறேன், நானே தியானம் பண்ணுறேன் அப்படின்னா வாய்ப்பில்லாத ஒரு விஷயம். அதை தாண்டி பின்விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். நேரம் விரயம். உங்களால் அதிகபட்சமாக ஒரு 5 நிமிஷம் உட்கார முடியும், இல்லை ஒரு 10 நிமிஷமோ இல்லை ஒரு 1/4 மணி நேரமோ உட்கார முடியும். சரியை, கிரியை, யோகம், ஞான நிலைக்கு வரணும் அப்படின்னா முதல்ல சரியை, கிரியை, யோகம் அப்படின்ற ஸ்ட்ரக்சரை கரெக்டாக பண்ணணும். நிறைய பேர் இதான் மிஸ்டேக் பண்ணுறீங்க. நானாக போய் உட்காரேன், நானாக தியானம் பண்ணுறேன், அவ்வளோதான், நானாக எழுந்து வந்துடுறேன்னா உங்களால் அதிகபட்சமாக ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துக்கு மேலே போகவே முடியாது. ஏன்னா மாயை அப்படின்றது உங்களை சூழ்ந்து உங்களை உடனடியாக அதிலிருந்து வெளியே எழுப்பி தள்ளிடும். இது உங்களை சமாதி நிலைக்கோ இல்லை பேரின்பத்திற்கோ அடுத்த கட்ட டைமென்ஷனுக்கோ உங்களை நீங்கள் எடுத்துக்கிற பயிற்சி, அதாவது குரு உபதேசம் இல்லாத பயிற்சியை எடுத்துக்கும் போது உங்களுக்கு அது சாத்தியம் இல்லாமல் போகும். இதுதான் மெய். ஏன்னா குருவில்லாத வித்தை குருட்டு வித்தை, சுட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. ஒரு பயிற்சியை செய்யணும் அப்படின்னா முறைப்படி ஒரு குரு உபதேசம் அப்படின்றது அவசியமான ஒன்று. முதல்ல தொட்டு காமிக்கணும், இந்த பாயிண்ட் தான், இங்கே தான் இறைவன் இருப்பிடம், இங்கே தான் இறைவனுடைய அண்மை இருப்பிடம் அப்படின்றத தன்னுடைய குருவினுடைய ஆற்றலை செலுத்தும் போது, அதாவது தீட்சை முறை, அது பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியல. தீட்சையில் மொத்தம் 3 வகை இருக்குது. தொடு தீட்சை, நயன தீட்சை, ஸ்பரிச தீட்சைன்னு இருக்குது. இதில் அதிகப்படியாக வந்து தொடு தீட்சையை தான் அதிகமாக கொடுப்பாங்க.
என்னென்னா, உங்களுடைய உடல் தன்மையும் உங்களுடைய ஆன்மாவுடைய தன்மையும் எந்த தன்மையில் இருக்குது அப்படின்றத குருமார்கள் அறிஞ்சு தான் உங்களுக்கான பயிற்சியை கொடுக்க முடியும். ஸோ நீங்களாக போய் அமைதியாக உட்காந்திங்க அப்படின்னா இது கர்ம வினைகள் கூட விளையாடுற ஒரு விளையாட்டாயிரும். இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, எனக்கு ரொம்ப சுற்றி ஒரு நெகட்டிவ் எனர்ஜியாகவே இருக்குது, சுற்றி நான் நெகட்டிவே எனக்குள்ளார ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் எல்லாருமே சொல்கிறாங்க யோகம் போனால் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்லேருந்து ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடலாம் அப்படின்ட்டு. நிச்சயமாக இதற்கு எல்லாருக்கும் முடிவுன்ட்டு ஒன்று இருக்குது. ஆனால் யோகம் அப்படின்றது ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் உங்களை சூழ்ந்திருக்கிற கர்ம வினை இந்த நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டு இறைத்தன்மைக்கும் இறைநிலையையும் உணரக்கூடிய ஒரு பாயிண்ட்டுக்கு கொண்டு போகிறது தான் யோகம் அப்படின்றது. அது மோட்ச முக்தி சமாதி நிலைன்னு போயிட்டே இருக்கும். ஞானம் அப்படின்ற பேரின்பத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு வழிதான் வந்து யோகம் அப்படின்றது. ஸோ தெரியாமல் தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. எந்த யோகமாக இருந்தாலும் சரி, அனுபவத்தில் சொல்கிறேன். ஏன்னா இங்கே வந்து இறைவனோட அருளால் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கோன்னா சாதாரணமாலாம் வந்து உட்காரல. அவ்வளவு அனுபவங்களையும் அவ்வளவு இடத்துக்கு சுற்றியும் அவ்வளோ குருமார்களையும் சந்தித்து தான் இந்த இடத்துக்கு வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருக்குது. நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் இருக்காங்க. ஸோ எந்த யோகமானாலும் பண்ணுங்கள். பட் உங்களை நான் பிரம்ம யோகம் தான் வரணும் அப்படின்ட்டு நான் கம்பல் பண்ணலை. எந்த யோகமாக இருந்தாலும் முறைப்படி போங்க, முறைப்படி அதை பழகுங்க. அப்போ தான் உங்களுக்கு யோகம்னா என்ன, மோட்சம்னா என்ன, முக்தினா என்ன, முதல்ல நான்னா யார் அப்படின்ற ஒரு தன்மை அப்படின்றத ஒரு குரு இல்லாமல் உங்களால் செய்யவே முடியாது. நீங்கள் இயல்பு வாழ்க்கையில் இருக்கும்பொழுது முழுசாக இந்த மனசோட புடியில் மாட்டிக்கிட்டு தான் எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு கர்ம வினையில் மாட்டிக்கிட்டு தேவையில்லாத பிரச்சனைகளில் ஈடுபட்டுக்கிட்டு உங்களுக்கு இந்த மனமனாலும் என்னென்னு தெரியல, உடலனாலும் என்னென்னு தெரியல. ஆனால் உடலையும் மனதையும் கடந்த நிலை அப்படின்ற ஒரு நிலை தான் மெய்யான நிலை. அதுதான் மெய்யுணர்வு அப்படின்னு சொல்கிறது. அந்த மெய்யை நான் போய் தொடணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி மாயை அப்படின்றது உங்களை விடாது. ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் கர்மாவை இங்கே அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, பல துன்பங்களை அனுபவிச்சுட்டு இருக்கும்போது நீங்களாக போய் உபதேசம் இல்லாமல் ஒரு வழிகாட்டுதல் இல்லாமல் ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கும் போது அதுக்கான விளைவுகள் அப்படின்றது படு மோசமாக இருக்கும். ஏன்னா இப்போ நானே தீட்சை கொடுக்கும்பொழுது சும்மா எளிமையெல்லாம் தீட்சை கொடுத்துட மாட்டேன். கிட்டத்தட்ட ஒருத்தருக்கு தீட்சை கொடுக்கணும் அப்படின்னால ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரமாச்சும் எடுக்கும். ஏன்னா நீங்கள் எப்படி உட்கார்றீங்க, உங்களுடைய உட்கார்ற பொசிஷன் என்ன, இது சரியாக இருக்கா, இந்த பொசிஷனில் உட்கார்ந்தா 7 சக்ராஸும் ஆக்டிவேட் ஆகுமா, இல்லை ஒரு சக்ராஸாச்சும் ஆக்டிவேட் ஆகுமா, இவங்க உடல் எந்த தன்மையில் இருக்குது, இவங்களுடைய ஆன்மா எந்த தன்மையில் இருக்குது, எவ்வளவு ஒரு கெப்பாசிட்டியில் இருக்குது அப்படின்றதெல்லாம் அறிஞ்சு தான் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து தீட்சை கொடுக்க முடியும். ஸோ நீங்களாக போய் உட்கார்றேன் தியானம் பண்ணுறேன் அப்படின்னா கால் மணி நேரம் இந்த அரை மணி நேரம் உட்கார்றதெல்லாம் வந்து தியானம் கிடையாது. ஸோ தியானம் அப்படின்றது உடலையும் மனதையும் கடந்து பிரபஞ்சத்துடன் இரண்டர கலப்பது, இறைவனிடத்திலே இறைவனின் பரவசத்திலே இரண்டர கலப்பது தான் தியானம் அப்படின்றது. அதுக்கு முறைப்படி போகணும். ஸோ தயவு செஞ்சு நீங்களாக போயிட்டு நான் தியானம் பண்ணுறேன் அப்படின்ட்டு உட்காராதீங்க. ஏன்னா நானும் சரி, யோகத்தில் வந்து நிறைய யோக கலைகளை வந்து பயிற்சி எடுத்து தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, பிரம்ம யோகம் தெரியும், வாசி யோகம் தெரியும், சித்த வித்தை தெரியும், லம்பிகா யோகம் தெரியும், கிரியா யோகம் தெரியும். இவ்வளோ யோகங்களையும் பார்த்துட்டு தான் வந்து இன்றைக்கி உட்காந்து நம்ம இங்கே கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்குது, 4 பேருக்கு உபதேசம் கொடுத்துட்டு இருக்குது. ஸோ அனுபவபூர்வமாக சொல்லணும் அப்படின்னா, நார்மலாக உங்கள் கர்ம வினைன்றது இருக்குது. ஆனால் இது கர்ம வினைகளை கடந்து வேற ஒரு பரிணாமத்திற்கு நீங்கள் போகிறது தான் வந்து யோகம் அப்படின்றது. ஸோ தயவு செஞ்சு ஒரு குருவின் உபதேசம் இல்லாமல் எப்பவுமே இதை கையாளாதீங்க, கையில் எடுத்து இதை பண்ணாதீங்க. இது ரொம்ப ஒரு ரிஸ்கியான ஒரு விஷயம். உண்மையை சொல்லணும் அப்படின்னா முறைப்படி போங்க. ஒரு ஸ்கூலுக்கு போகிற மாதிரி தான். ஒரு ஸ்கூலுக்கோ இல்லை ஒரு வேலைக்கோ நீங்கள் போகும்பொழுது அங்கே முறைப்படி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஒரு ஆள் இருப்பாங்க. அந்த மாதிரி தான் முறைப்படி நீங்கள் இதில் தேர்ச்சி பெற்றவர்களும் அனுபவம் பெற்றவர்கள் கிட்ட போயிட்டு நீங்கள் உபதேசத்தை எடுக்கும்பொழுது நீங்களும் பேரின்பத்திற்குள்ளேயும் சரி ஞான நிலைக்கும் சரி எளிமையாக வந்துவிட முடியும். இதுதான் வந்து குருவில்லாத வித்தை குருட்டு வித்தை, தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். குருவே சரணம், குரு கடாட்சம்.